ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் எழுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பாசத்தை வினையை அறுக்கும் பராசக்தியின் கையில் உள்ள சூலாயுதம் என்று அன்னையின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். கூபத்து சக்தி குளிர்முகம் பத்துள தாபத்து சக்தி தயங்கி வருதலால் ஆபத்து கைகள் அடைந்தன நாலைந்து பாசமறுக்க பரந்தன சூலமே. கூபத்து சக்தி குளிர்முகம் பத்துள. நம்முடைய புருவத்தின் நடுவில் தோன்றும் சக்திக்கு கூபத்து சக்தி என்று பெயர். அதற்கு பத்து திசைகளும் பத்து அருள் வழங்கும் குளிர் திருமுகங்களும் உள்ளன. தாபத்து சக்தி தயங்கி வருதலால், இங்கே தாபத்து என்பது வெப்பம், வெப்பத்தை உண்டாக்கும் சூரியன் தன் வெப்பத்தை குறைத்துக் கொள்ள அன்னை வருகிறார். ஆபத்து கைகள் அடைந்தன நாலைந்து. நம்முடைய ஆபத்தை போக்குவதற்கு பத்து திருமுகங்கள் இருப்பதால் பராசக்தியினால் இருபது திருக்கரங்கள் அன்பர் துயர் துடைக்க தயாராக இருக்கின்றது. ஆபத்தில் உதவும் கைகளான அன்னையின் இருபது திருக்கரங்கள் அன் அன்பர்களின் துயர் துடைக்க தயாராக இருக்கிறது. அவை என்ன செய்கின்றன? பாசம் அறுக்க பரந்தன சூலமே. உயிர்களின் பாசவினையை அறுக்க அவளின் ஒரு கையில் இருக்கும் திருசூலம் பொலியலாயிற்று என்கிறார். இதைத்தான் அவர் கூபத்து சக்தி குளிர்முகம் பத்துள தாபத்து சக்தி தயங்கி வருதலால் ஆபத்து கைகள் அடைந்தன நாலைந்து பாசமறுக்க பரந்தன சூலமே. உருவ நடுவில் தோன்றுகின்ற சக்திக்கு பத்து திசைகளும் பத்து அருள் வழங்கும் திருமுகங்களும், அந்த திருமுகத்தால் வெப்பத்தை உண்டாக்கின்ற சூரியனுக்கே குளிர்ச்சி தரக்கூடிய அன்னையின் ஆபத்தில் உதவும் கைகளான இருபது திருக்கரங்கள் அன்பர் துயர் துடைக்க தோன்றின. உயிர்களின் பாசவினையை அறுக்க அவளின் ஒரு கரத்தில் திருசூலம் தயாராக இருக்கிறது என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் அன்னையை வணங்கி நம்முடைய பாசவினைகளை அறுத்து நல்வாழ்வு பெற வேண்டும் என திருமூலர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.